செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அண்ணாமலைக்கு போட்டியாக களமிறங்கின திமுக. அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய பதவியை பறிக்க அண்ணாமலை வச்ச ஆப்பு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி போன்று சுறுசுறுப்பாக யாரு தமிழக அமைச்சரவையில் செயல்படுகின்றார்கள்? எதற்காக அண்ணாமலை அவர்கள் வீண் பழி போடுறாரு? எங்கோ நடக்கின்ற சம்பவத்துக்கு நம்முடைய அமைச்சர் பொறுப்பாக்க முடியுமா அப்படின்னு அன்பில் மகேஷுக்கு ஆதரவாகவும் பேசுறவங்க இணையதளத்துல கருத்து தெரிவித்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில பேரு, ஏம்பா பள்ளியில நடக்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் அந்த துறை அமைச்சர் தானே பொறுப்பேற்க வேண்டும், அப்படின்னா ஊர்ல இருந்து யாராவது வந்து பொறுப்பேற்பாங்களா? அதனால அண்ணாமலை அவர்கள் அனுதினமும் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அந்த குற்றச்சாட்டுல உண்மை இருக்கா பொய் இருக்கா என்று ஆராய்ந்து அந்த தவறுகளை சரி செய்ய வேண்டியது அந்த அமைச்சருடைய வேலை. ஆனா அவர் செயல்படுற மாதிரி தெரியல. அதனால தான் அதிரடியாக இத்தனை நாளும் இந்த மாதிரியான எதிர்ப்பு குரலை எழுப்பாத அண்ணாமலை அவர்கள் இவருக்கு எதிராக எழுப்பி இருக்கிறாரு. அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்கிறவங்க கருத்து தெரிவிக்கிறாங்க. முதல்ல நாம என்ன பார்க்க போறோம் கேட்டீங்கன்னா, அண்ணாமலைக்கு போட்டியாக என்ன திமுக களத்துல இறங்குச்சு அப்படின்ற விஷயத்த நம்ம கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதற்காக ஒரு வீடியோ கொண்டு வந்திருக்கிறேன். அந்த வீடியோவை நீங்க பாத்துருங்க.
சென்னை மதுரவாயல் அருகே வீடுகள் முன் கோலமிட்டு மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு. இந்தியை திணிக்காதே, தமிழர்களை வஞ்சிக்காதே, மீண்டும் மொழிப்போரை உருவாக்காதே என்ற வாசகங்களுடன் கோலம்.
இது எப்படிப்பா அண்ணாமலைக்கு போட்டி ஆகும் அப்படின்னு சொல்லும் பொழுது அண்ணாமலை அவர்கள் நேற்று பேட்டி அளிக்கின்ற போது ஒரு வார்த்தை விட்டுட்டார். என்ன தெரியுமா? தமிழகத்துல இருமொழி கொள்கை தான் அப்படிங்கிறாங்க. 1965ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட அந்த கொள்கை இன்றைக்கும் தேவைப்படுகிறதா? தமிழக மக்கள் இருமொழி கொள்கையில தான் இருக்கிறாங்களா, இல்ல மூன்று மொழி வேணுமா அப்படின்னு ஆசைப்படுறாங்களா என்று தெரிஞ்சுக்கணுங்க. அதனால ஒவ்வொரு வீட்டுக்கா போவோம், கதவை தட்டுவோம். மூன்று மொழி வேணுமா, இருமொழி கொள்கையில படிக்க போறீங்களா, உங்க கருத்தை சொல்லுங்க அப்படின்னு 3 மாத காலம் கணக்கெடுத்து நாங்க குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுப்போம். அந்த ஆய்வு அறிக்கையின்படி நம்ம தமிழக மக்கள் மூன்று மொழி தான் அப்படின்னா அடுத்து வருகின்ற தேர்தலில் மூன்று மொழியை முன்னிறுத்தியே நாங்க தேர்தலை சந்திப்போம். அதனால மார்ச் 1ஆம் தேதியை வீடு வீடா போறோம். தமிழக மக்களுக்கு மூன்று மொழி வேணுமா அல்லது இரண்டு மொழி வேண்டுமா நாங்களே கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். திமுகவுடைய கொள்கையை தவறாக மக்கள் தலையில திணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தனியார் பள்ளியில மூன்று மொழி இருக்குமா, ஆனா அரசு பள்ளியில ரெண்டு மொழி இருக்குமா? தனியார் பள்ளியில இருக்க படிச்சுட்டு வேலை வெட்டி என்று சொல்லிட்டு அவன் வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிட்டே போவான். ஆனா அரசு பள்ளியில படிக்கின்ற பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு போஸ்ட் ஒட்டிக்கிட்டு கோஷம் போட்டுக்கிட்டு கொடி பிடிச்சுக்கிட்டு அவங்க கொடுக்கின்ற கோற்றையும் கோழி பிரியாணியை சாப்பிட்டுக்கிட்டு அடித்தட்டிலே கிடக்கணுமா? தமிழகத்துல கல்வி சமமா இருக்க வேண்டியது இல்லையா? அதனால மூன்று மொழி என்கின்ற போது தனியார் பள்ளிக்கூடத்துல ஏன் அனுமதிக்கிறாங்க, ஏன் அரசு பள்ளியில அனுமதிக்கல? இந்த இரட்டை நிலைப்பாடை தமிழக மக்கள் எப்படி பாக்குறாங்க? நான் இந்த விஷயத்தை தமிழக மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கின்றேன். ஏன்னா தமிழக அரசாங்கத்துக்கு சொல்லி நம்மளால புரிய வைக்க முடியவே இல்லை. வரி கட்டுற மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொல்லிவிட்டு நாம தெரிஞ்சுக்குவோம். மக்களிடம் வரி வாங்கி கொண்டு தனியார் பள்ளியை ஊக்குவிக்கின்ற திமுக அரசாங்கத்தினுடைய அடாவடித்தனத்தை நாங்க அம்பலப்படுத்துறோம் அப்படின்னு அண்ணாமலை என்ன சொன்னார் கேட்டீங்கன்னா, நாங்க மக்களாண்ட போறோம் ஐயா, திமுகவுக்கு சொல்லி புரிய வைக்க முடியலையா அப்படின்னாங்க. உடனடியாக இப்ப திமுக, நீ மார்ச் 1ஆம் தேதி தானே மக்களாண்ட போற, ஆனா அதற்கு முன்பாகவே நாங்க மக்களாண்ட போறோம். நீங்க மூன்று மொழியை கொண்டு வருவதற்கு முன்பாகவே மக்கள் இருமொழி கொள்கையில தான் இருக்கிறாங்க அப்படின்றத அண்ணாமலைக்கு நாங்க உணர்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஐடி விங்ஸ் ஆனது அடுத்த நாளே அதிரடி காட்டுச்சு. அந்த தான் நீங்க வீடியோவா பாத்தீங்க. மதுரவாயில்ல குடிசைவாசிகளும் மாடி வீடு கட்டினவங்களும் தெருவுல இறங்கி எதற்காக மும்மொழி, இருமொழியே சிறப்பாக இருக்கின்ற போது மும்மொழி எதற்கு, கல்விக்கான நிதியை கொடு, மத்திய அரசாங்கத்திற்கு கண்டனத்தை தெரிவிக்கின்றோம் என்று சொல்லிட்டு கோலத்தை போட்டு எதிர்ப்பு தெரிவித்து விட்டார்கள். நீ மார்ச் மாசம் தானப்பா நீ மக்களாண்ட போற, நாங்க அடுத்த நாளே மக்களாண்ட போறோம்பா அப்படின்னு சொல்லிட்டு திமுக தனக்கு இருக்கின்ற செல்வாக்க அதிரடியாக நிரூபித்திருக்கிறது. திமுக கிட்ட என்னங்க இல்ல, மாணவர் அணி இல்லையா? திடீர்னு இன்னைக்கு நியூ காலேஜ், மாநில கல்லூரி, அங்க இருக்கக்கூடிய திமுகவுடைய மாணவர் அணியெல்லாம் களத்துல இறக்க வச்சு மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் பண்ண வச்சிருக்காங்க. தமிழகத்தில் மூன்று மொழி கொள்கை தேவையில்லை, இருமொழி கொள்கை தான், கல்விக்காக நிறுத்தப்பட்ட நிதியை கொடு, மாணவர்களுடைய வாழ்க்கையில் விளையாடாதீங்க, ஆசிரியர்களுக்கு சம்பளம் தரணும், 2156 கோடி ரூபாய் உடனே விடுவி விடுவி என்று சொல்லிவிட்டு கல்லூரியில் இருக்கின்ற மாணவர்களும் களத்தில் இறங்கி போராடுகின்றார்கள். அண்ணாமலை அவர்கள் மார்ச் 1ஆம் தேதி போறாரு, நாங்க அடுத்த நாளே போறோம்னு சொல்லிவிட்டு நம்முடைய இல்லத்தரசிகள் கோலம் போடுகின்ற அளவுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. அந்த கோலம் போறது கூட பெருசு கிடையாதுங்க. ஆனா அதை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று திமுக மெனக்கிடுது பாத்தீங்களா, அதுதாங்க அரசியல். மதுரவாயில்ல ஏதோ ஒரு தெருவுல போடப்பட்ட கோலம், இதை கண்டு மத்திய அரசாங்கம் பயந்துட போறது கிடையாது. ஆனா இந்த கோலம் போட்ட விஷயத்தை ஊடகத்துல பிரேக்கிங் நியூஸா போட்டு அதை ட்ரோன் ஷாட்களா எடுத்து ஒட்டுமொத்த வீடியோவையும் மக்களாண்ட கொண்டு போய் சேர்த்துருக்கு பாத்தீங்களா. ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும், ஆனா அதை பெரிய பூதாகரமா ஆக்கி இதுதான் மக்களுடைய மனசு பத்தியா. அண்ணாமலை அவர் மக்களாண்ட போறதுக்கு முன்னாடியே மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க பாத்தியா. இனிமே மக்களாண்ட அண்ணாமலை போனாருன்னா அவரு மூக்கொடைச்சிக்கிட்டு தான் வரணும். மக்கள் காலையில எழுந்து கோலம் போட்டே காட்டிட்டாங்க, தமிழகத்துக்கு இருமொழி கொள்கை தான், அண்ணா அன்று சொன்னதுதான், இன்று வரைக்கும் அதே தான், நாங்க தான் கல்வியில எல்லாரை விடவும் திறமா இருக்கிறோமே. அப்படி இருக்கும்போது எங்களுக்கு எதுக்கு மூன்றாவது மொழி?
ஆனா இந்தி படிச்சவன்லாம் எங்க கிட்ட தான் ஏன் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறான், அதனால எங்களுக்கு எதுக்கு இந்தி, இந்த இந்தி திணிப்பை 100 பேர் இல்ல ஒட்டுமொத்த தமிழர்களும் இறந்து கூட எங்க இருமொழி கொள்கையை தமிழை காப்பாற்றுவோம் என்று உதயநிதி ஸ்டாலின் சொன்னார் பாருங்க. அதை வெறி கொண்டு இல்லத்தரசிகள் இன்னைக்கு கோலமா போட்டு காட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு தெருவுல போட்ட கோலம் ஒட்டுமொத்த தமிழகமே போட்டு காட்டின மாதிரி ஊடகத்துல பெருசுபடுத்தினாங்க பாருங்க. இதுதான் திமுகவுடைய திறன். கையில பணங்குது, எங்க எவ்வளவு அள்ளி கொடுத்தா என்ன வேலை எங்க நடக்கும் என்று திமுக தெரியாதா? அதனால இது தமிழக மக்களுடைய உண்மையான மனநிலையை காட்டுகிறதா, இல்ல கட்சிக்காரன் குடும்பத்துல மட்டுமே கோலம் போட்டு காட்டி சிறப்பா யார் கோலம் போடுறாங்களோ அவங்களுக்கு சிறப்பு பரிசு தரப்படும் என்று சொல்லிவிட்டு விளம்பர யுக்தியை கைப்பிடிச்சிருக்காங்களே நமக்கு தெரியாது. ஆனா அண்ணாமலை மக்களாண்ட போறதுக்கு முன்னாடி நாங்க போறோம் என்பதை திமுக செய்து காட்டி இருக்கிறது. நம்முடைய டிஆர்பி ராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் நேற்று சோசியல் மீடியாவில் பேசின விஷயத்த நிறைய பேர் இன்னைக்கு ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி என்ன டிஆர்பி ராஜா அவர்கள் பேசினாருன்னு கேட்டீங்கன்னா, திமுக காரன் என்றாலே தனித்துவமா, திமுக காரன் என்றாலே ஒரு திமிர்தனமா, திமுக காரன் தான் தமிழ்நாட்டுக்கு தமிழ் என்ற பேரே வச்சாராம். இந்த அளவுக்கு ஆணவமா பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால திமுக எதை பேசினாலும் சரி நியாயப்படுத்துவதற்கு ஊடகம் இருக்கிறது. திமுக செய்கின்ற தவறுகளை மறைத்து விட்டு தமிழக மக்களுக்கு துரோகமாகவே இருந்தாலும் அதை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்து அது பெரும் புரட்சியாக மாற்றி அது பாஜக எதிராக திருப்பி பாஜக அந்த மண்ணிலிருந்து அகற்றுகின்ற வேலையை ஊடகமும் சோசியல் மீடியாவும் திமுக கையில் இருக்கின்ற பணமும் சிறப்பாக செய்து. அதனால அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் மக்களாண்ட போய் திமுக கிட்ட மோதி வெற்றி பெற முடியுமா என்னன்னு தெரியல. ஒரே அறிவிப்பு தான், உடனடியாக திமுக அண்ணாமலைக்கு போட்டியாக களத்துல இறங்குச்சு. நீ போறதுக்கு முன்னாடி நான் மக்களாண்ட போறேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த போட்டியில யார் வெற்றி பெற போறாங்க நமக்கு தெரியல. ஆனா அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு எதிராக நம்ம அண்ணாமலை அவர்கள் களம் இறங்கி இருக்கின்றாருங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு அதிர்ஷ்ட வசமோ என்னமோ தெரியல, ஆச்சரியமா இருந்தது. செய்தித்தாள்களிலும் சரி அதே மாதிரி தொலைக்காட்சியிலும் சரி இந்த செய்தி இன்னைக்கு இடம்பெற்று விட்டது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு பள்ளியில 7 பள்ளி மாணவிய உதவி தலைமை ஆசிரியர் சீரழித்திருக்கிறார். இது எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. இந்த விஷயமானது விஸ்வரூபம் எடுத்தது. இதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். ஆனா அனுதினமும் பள்ளியில படிக்கின்ற மாணவிகளுக்கு பாதுகாப்பே இல்லையா? நேத்து தான் நாம கோவையில பத்தி பேசணும். அதற்கு முன்னால் தான் ரெட் ஹில்ஸ் பக்கத்துல பழவந்தாங்கல்ல பெண் காவலருக்கு நேர்ந்த கொடுமையை பற்றி பேசணும். அதுக்கப்புறம் திருப்பூர்ல ஒரு சூப்பர் விஷயம் நடந்தது, உங்க எல்லாருக்குமே தெரியும். என்ன தெரியுமா? இந்த மாதிரி அநியாயங்கள் உத்தரப்பிரதேசமோ பீகார் கூட நடக்காது. ஆனா நேத்து ஒண்ணு நடந்திருக்குது. ஆனா மேற்கு வங்காளத்தை சார்ந்த ஒரு பெண்மணி என்று தான் நான் நினைக்கிறேன். இல்ல ஒரிசாவை சேர்ந்த பெண்மணி. அவங்க ட்ரெயின் ஏறி அவங்க சொந்த ஊருக்கு போறதுக்காக இருக்கிறாங்க. ஆனா இதை வாட்ச் பண்ண பீகார்காரன் என்ன பண்றான், பின்னாடியே வந்து அங்க ஃபேமிலியா போறாங்க. ஒரு குழந்தை, ஒரு பெண்மணி, அவங்க வீட்டுக்காரர். இவங்க திருப்பூர்ல வந்து ட்ரெயின் ஏறி ஒரிசாவுக்கு போக போறாங்க. அவங்கள பார்த்த பீகார்காரனுங்க பின்னாடியே வந்து என்னம்மா போயிடுறீங்க அப்படின்னு சொல்லும் போது, இங்க என்ன வாழ்வாதாரம் இருக்குது, நாங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்கல, அதனால எங்கள் சொந்த ஊருக்கு போகிறோம் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லியிருக்கிறாங்க. வேலை இல்லைன்ட்டா போறீங்க, வாங்க கணிசமான சம்பளத்தில் நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு அவனே பீகார்காரன், ஆனால் தமிழகத்தில் அவன் வேலை வாங்கி தரானா. நான் தான் வந்து திருப்பூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பேருக்கும் ஏஜென்ட், வா வாங்கி தரேன் அப்படின்னு அழைச்சிக்கிட்டு போய் அங்கே ஒரு 4 பேர் ஒன்னா சேர்ந்துக்கிட்டு அந்த பெண்மணியை பிடிச்சிக்கிட்டு அவங்க வீட்டுக்காரனை அடித்து அந்த குழந்தைய அடித்து அந்த பெண்மணியை அந்த குழந்தை அவங்க வீட்டுக்காருக்கு முன்னாடியே பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. பிறகு அந்த பெண் போயிட்டு திருப்பூர் காவல் நிலையத்தை புகார் அளிச்சிருக்காங்க. நேற்று திருப்பூர்ல இது நடந்தது. அதே தான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மாணவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவி தலைமை ஆசிரியரை வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அநியாயத்தை இழைத்திருக்காங்க. அவரை போக்சோ சட்டத்தில் கைது பண்ணிட்டாங்க. இப்படி பள்ளியில மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இதை நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் வந்து சீரியஸான பிரச்சனையை எடுத்துக்கிட்டு தடுத்து நிறுத்திருக்கணும். இதை முடிவு கொண்டு வரணும். அப்படி இந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும்? தமிழக அரசாங்கமானது ஒரு 3 வருஷத்துக்கு முன்பாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டுதான். என்ன அறிவிப்பு என்று பார்க்கின்ற பொழுது, ஒவ்வொரு பள்ளியிலும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய குறை தீர்க்கும் ஒரு கமிட்டியை போடுறது. அந்த ஆலோசனை குழுவானது பள்ளியில் என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குது, பெண்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்கிறது, எல்லாவற்றையும் அந்த ஆலோசனை குழுவானது ஆலோசனை செய்து பெண் பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய ஆலோசனை குழுவை போட்டிருக்கணுமா. ஆனா தமிழக அரசாங்கமானது 3 ஆண்டு காலத்துல அறிவிப்பு மட்டும் வெளியிட்டுட்டு பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை குழுவை போடவே இல்லையா. ஆனா பள்ளியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அனுதினமும் இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குதான். ஆனா பள்ளி மாணவிகளை பொறுத்த வரைக்கும் யாரிடத்துல போய் புகார் அளிப்பாங்க? ஆனா மத்திய அரசாங்கமானது 1098 அப்படின்ற ஒரு நம்பரை கொடுத்துருக்குது. அந்த நம்பருக்கு போன் பண்ணி காவல் நிலையத்தில் புகாரை தெரிவித்த பிறகுதான் அந்த மாணவிகளுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை தொடர்பாக காவலர்கள் நடவடிக்கை எடுக்கிறாங்களாம். ஆனால் தமிழக அரசாங்கமானது பள்ளிக்கூடத்தில் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா மாணவிகள் தன்னுடைய குறைகளும் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளும் பள்ளியிலே தெரிவிப்பாங்க. ஆனால் மாணவிகளுடைய இல்லை மாணவர்களுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தும் விதமாக மனம், மாணவர்களுடைய மனம் என்ற புகார் பட்டியை வச்சு கூடவே ஆலோசனை குழுவையும் நாங்கள் நியமிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மனம் என்ற புகார் பெட்டியை வச்சிருப்பதாக ஒரு தகவல் கிடைக்குது. ஆனால் ஆலோசனை குழு போடலை. இப்படி ஆலோசனை குழுவை போடாததுனால அனுதினமும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பள்ளியில பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறது. ஸோ அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் மாணவியினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யாத போது தலைமை ஆசிரியரே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது உதவி தலைமை ஆசிரியரே வந்து பயிரை வேலியை மாய்ந்த மாதிரி மேய்ந்திருப்பதனால பள்ளி கல்வித்துறையில என்ன நடக்குது என்று தெரியல. ஸோ அதனால அன்பில் மகேஷ் அவர்கள் 3 ஆண்டு காலத்துக்கு மேலாக கல்வித்துறை அமைச்சராக இருந்து ஒண்ணுமே சாதிக்கல. அவர் மாணவிகளுக்கோ மாணவர்களுக்கோ உரிய பாதுகாப்பு வழங்கலை. இப்படி செயலற்று கிடக்கின்ற நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை பதவி நீக்கம் செஞ்சுட்டு திமுகவில் தான் நிறைய எம்எல்ஏக்கள் இருக்காங்களே, பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு எம்எல்ஏவுக்கு கல்வித்துறை அமைச்சர் பதவியை கொடுங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் சரி கிடையாது. மாணவிகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்யாத ஒரு அமைச்சருக்கு தண்டனை எந்த மாதிரி கொடுத்தாதான் அடுத்தது பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய மாணவியுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் மாணவியுடைய பாதுகாப்பு விஷயத்துல சமரசமே செஞ்சு கொள்ள மாட்டாரியா. மாணவிகள் பாதுகாப்பா பள்ளிக்கு போயிட்டு வந்தையா. பெண் கல்வி தான் உயர்ந்தது எல்லாவற்றிலும். அந்த குடும்பமே அந்த தலைமுறையை முன்னுக்கு வரும். அதனால பெண் கல்வியை உறுதி செய்யாத அமைச்சரையே தூக்கிட்டார் பாருங்க பதவி விட்டு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து வர்றவங்க சிரத்தை எடுத்து பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குவாங்க, பள்ளியும் பாதுகாப்பா இருக்கும். அதனால அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தகுதியற்றவர், தார்மீக பொறுப்பும் கிடையாது அவர் பதவியில நீடிப்பதற்கு. அதனால அவரை பதவி விட்டு தூக்குங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் களத்துல இறங்கியிருக்கின்றார். நம்ம முதலமைச்சருக்கும் கோரிக்கை வச்சிருக்கிறாரு. என்ன பண்றதுங்க, தினந்தோறும் பள்ளியில இந்த மாதிரி நடப்பது இது வரைக்கும் வெளியே தெரியாம இருந்ததா, இல்ல இது வரைக்கும் நடக்காம இருந்தது இப்ப ஏதோ ஒரு காரணத்துல நடக்குதா, ஒண்ணுமே புரியல. தினந்தோறும் தொலைக்காட்சியை போட்டாவே போதும் பாலியல் அத்துமீறல், பாலியல் வன்புணர்வு, கூட்டு பாலியல் பலாத்காரம், மாணவிக்கு ஆசிரியர்களால் தொல்லை, இது போன்றதே ஒட்டுமொத்தமா நீண்டு கொண்டே போகிறது. அதனால பள்ளியில உரிய பாதுகாப்பு செய்யாத அமைச்சரை பதவி விட்டு தூக்குங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்கின்றார். யாரோ என்னென்னவோ ஆலோசனை வழங்கினாலும் அந்த ஆலோசனைகளை பள்ளி கல்வித்துறையில இம்ப்ளிமெண்ட் பண்றதே கிடையாது. தான் ஒன்று தன் செயல் உண்டு என்று சொல்லிட்டு தான் தோன்றித்தனமாக செயல்படுகின்றார் நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். ஏற்கனவே அண்ணாமலை சொல்லியிருந்தாரு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு ஒரு சூப்பரான வேலை இருக்குது, அந்த வேலையை அவர் தொடர்ந்து இருக்கலாம், அதனால பள்ளி கல்வித்துறையை வந்து வேற ஒருத்தருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்படி என்ன வேலை அப்படின்னு பார்க்கும்போது நம்ம உதயநிதி அண்ணா அவர்களுக்கு ரசிகர் மன்றம் வைப்பது. நம்ம உதயநிதி அண்ணா அவர்கள் திரைப்படத்தில் நடிக்கிறார்னு சொன்ன உடனே முதல் ரசிகர் மன்றத்தை தொடங்கினது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான். அதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ப்ரொமோஷன் செய்வதற்காக மட்டும்தான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மெனக்கிடுறாரு கண்டி பள்ளியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு அவர் வேலையே பார்க்கறது கிடையாது. அப்புறம் ஒரு அமைச்சரா எதுக்கு ஐயா, அதனால அவரை மாத்துங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கோரிக்கை வச்சிருக்காரு. சரி, அண்ணாமலை அவர்கள் மக்களாண்ட போயிட்டு இருமொழி கொள்கை வேணுமா மூன்று மொழி கொள்கை வேணுமா கேட்பதற்கு முன்பாக திமுக அதிரடியா களத்துல இறங்கியிருக்குது. அண்ணாமலை வெற்றி பெறுவாரா இந்த விஷயத்துல, இல்ல திமுக வெற்றி பெறுமா? உடனடியாக முதல்வர் களத்துல இறங்கி எனக்கு பெண்கள் கண்கள் மாதிரி, அந்த பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை வருதுன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழியா யாரா இருந்தாலும் தூக்கணும்னு சொல்லிட்டு தூக்கிட்டு புதிய ஆளை போடுவாங்களா? அண்ணாமலை சொல்றத முதலமைச்சர் கேட்பாரா? பதவி பறிப்பு வரைக்கும் போயிருக்காங்களே, இனிமேலாவது பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குமா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.